படம் நல்லா இருந்துச்சு. பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள், அந்த அப்யூஸ் எல்லாம் எப்படி சொசைட்டியில் நடக்குது, அதை எப்படி அந்த ஃபேமிலி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றத அழகாக சொல்லியிருக்காங்க.
நல்லா இருந்துச்சுப்பா.
இந்த கதை பார்த்தீங்கன்னா சைல்டு அபியூஸ் பேஸ் பண்ண கதை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினம் பேப்பரில் பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான செய்தி அங்கங்கே வந்துக்கிட்டே இருக்குது. தினம் நாலு குழந்தைங்களை பாதிக்கப்படுறாங்க. ஸோ அந்த குழந்தைகளை பாதிக்கப்படுறது நிறைய பாதிக்கப்படுறதுனா மக்கள் வந்து இந்த படம், இந்த கருத்து இன்றைக்கி அவசியமான படம், இது தேவையான படம் அப்படின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் என்ன நினச்சனோ அது நடந்திருக்கு.
பெண் குழந்தைகளை பெற்ற பேரண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இப்போ நிறைய பேர் எவ்வளவோ பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க, வெளியில் சொல்கிறதில்ல, சொல்லவும் முடியறதில்ல. இதில் அவரை எப்படி அதை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை தீர்த்தாங்கங்கிறது தான் ஒரு ஸ்டோரியாக இருக்குது.
நான் தான் அந்த படத்தோட வல்லமை படத்தோட இயக்குனர் கருப்பையா முருகன். படம் வந்து மக்களோட மக்களாக பார்த்துட்டு வந்திருக்கேன். நிச்சயமாக படம் வந்து நல்லாயிருக்கு. மக்கள் வந்து நான் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வரவேற்பு கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய கமர்ஷியல் படங்கள், வெட்டி குத்து கத்தி ரத்தம் அப்படின்னு நிறைய இது பண்ணுது. ஸோ அதில் மாறுபட்டு இந்த படம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் நகைச்சுவை நடிகர் பிரேம்ஜியை வந்து இப்படி ஒரு விஷயத்தில் வந்து மாற்றி எடுத்திருக்காங்க, ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக அந்த கதையில் பொருத்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்பொழுது எல்லாருக்குமே வந்து பாராட்டுறாங்க. இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கி இந்த கதை பார்த்தீங்கன்னா சைல்டு அபியூஸ் பேஸ் பண்ண கதை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தினம் பேப்பரில் பார்த்தீங்கன்னா டிவியில் பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமான செய்தி அங்கங்கே வந்துக்கிட்டே இருக்குது. தினம் நாலு குழந்தைங்களை பாதிக்கப்படுறாங்க. ஸோ அந்த குழந்தைகளை பாதிக்கப்படுறது நிறைய பாதிக்கப்படுறதுனா மக்கள் வந்து இந்த படம், இந்த கருத்து இன்றைக்கி அவசியமான படம், இது தேவையான படம் அப்படின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. அது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் என்ன நினச்சனோ அது நடந்திருக்கு.
பெண் குழந்தைகளை பெற்ற பேரண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கணும். இப்போ நிறைய பேர் எவ்வளவோ பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்காங்க, வெளியில் சொல்கிறதில்ல, சொல்லவும் முடியறதில்ல. இதில் அவரை எப்படி அதை எதிர்கொண்டு அந்த பிரச்சனையை தீர்த்தாங்கங்கிறது தான் ஒரு ஸ்டோரியாக இருக்குது. அப்பா மகள் பாண்டிங் ரொம்ப அருமையாக இருக்குது. அப்பா மகள் பாண்டிங் நடிப்புன்னு சொல்கிறத விட அவங்க உயிரோட்டமாக வாழ்ந்திருக்காங்க.
ஓகே, பிரேம்ஜி இந்த மாதிரி கேரக்டர்ல பார்க்கறதுக்கு வந்து எப்படி இருக்கு ஆக்சுவலி? ஏன்னா அவரை ரொம்ப ஃபன்னா ரொம்ப ஜாலியா பார்த்துட்டு
இதுக்கு ஆமாம், அதில் பார்த்துட்டு இதை பார்க்கும்போது அவர் வந்து எப்படி சொல்கிறது, அவருக்கு இது வந்து ஒரு திருப்பு முனையாக இருக்கும் இந்த படம். கேரக்டர் ரோல் நல்லா இருக்குது, அருமையாக பண்ணியிருக்காங்க, வாழ்ந்திருக்காங்க உயிரோட. நம்ம குடும்பத்தில் ஒருத்தங்க இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. அவருக்கு இது இது டேர்னிங் பாயிண்ட் அப்படி இருக்கும்னு நம்பலாம்.
பிரேம்ஜி இதுக்கப்புறம் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணா அது ரசிக்கிறபடியா இருக்கும் தானே?
கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அவர் இது மாதிரி பண்ணாங்கன்னா நிறையவே ரசிப்பாங்க, கண்டிப்பாக இருக்கும்.
Okay, thank you, thank you.
Thank you.
தேவையான அளவுக்கு சொல்லியிருக்காங்க. டைலாக்ஸ் ஒன்று ஒன்றும் செம்மையாக இருக்குது. சாங் ஒன்று இருக்குது, நல்லா இருக்குது. பிரேம்ஜி சார் இதில் வந்து டிஃப்ரெண்ட் ரோல் பண்ணியிருக்காரு, நல்லா இருக்குது.
அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியுதா சார்? வந்து இந்த மாதிரி ரோல்ல பார்க்கறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா வந்து அதில் வந்து அவர் வந்து வாழ்ந்திருக்காரு, நடிச்சிருக்காருன்னு சொல்ல முடியாது. ஒரு அப்பா எப்படி இருப்பாங்களோ அதை அதில் பார்க்க முடியுது. எந்த இடத்துலையும் லேக் இல்லை, நல்லா ஃப்ளோவாக போகுது. படம் நல்லாயிருக்கு. டியூரேஷனை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கொஞ்சம் முன்னாடி வந்து டியூரேஷன் கேட்டாங்க. பட் டியூரேஷனை தாண்டி என்ன சொல்லணுமோ அதை கரெக்டாக சொல்லியிருக்காங்க. மெசேஜ் நல்லாயிருக்கு.
அது ப்ராப்பரா கன்வே ஆயிடுச்சு அப்படின்னு.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து பார்த்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்ப இருக்க சொசைட்டில ஃபேமிலியோட வந்து பார்க்கும்போது எல்லாருக்கும் பிடிக்கிற படமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக ஒரு பேரண்ட்ஸுக்கு தேவையான அவேர்னஸ் மெசேஜ் நல்லா இருக்குது. வந்து பார்த்தாங்கன்னா அந்த ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஹோப் கொடுக்கும். ஏன்னா சில பிள்ளைங்க வந்து அவங்களுக்கு அப்யூஸ் பண்ணுறத வெளியில் சொல்ல மாட்டாங்க, பயப்படுவாங்க. இந்த மாதிரி வந்து ஃபேமிலியோடு வந்து பார்க்கும்போது அந்த தைரியம் வரும். அம்மா எனக்கு ஒரு டைம் இந்த மாதிரி நடந்துச்சு அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு வந்து பார்த்தா நல்லாயிருக்கும். அதில் நிறைய டைலாக்ஸ் நச்சு நச்சுன்னு இருந்துச்சு, அதெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. மியூசிக் நல்லா இருந்துச்சு, எல்லாமே ஓகே.
வெங்கட் பிரபு சார் ஒரு பாட்டு பாடியிருந்தாங்க. அந்த பாட்டு
மகளே என் மகளே, அதுதான் சாங்கு செம்மையாக இருக்குது. அந்த சாங்கு அப்பா பொண்ணுக்கு இடையில உள்ள பயங்கரமான சென்டிமெண்ட்டு சூப்பராக இருக்குது. நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு படம். க்ரௌடு வந்தால் நல்லாயிருக்கும்.
க்ரௌட் வந்தா நல்லா. ஆனா இந்த மாதிரி படங்களுக்கு வந்து மக்கள் கிட்ட வந்து ரெஸ்பான்ஸ் இருக்க மாட்டேங்குது. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க ஆக்சுவலி?
இருக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்ல கதைகள்லாம் எங்கேயுமே எப்போவுமே போய் சேர மாட்டேங்குது. ஒரு 2-3 ஷோ போனதுக்கப்புறம் பார்க்குறவங்க சொல்லி சொல்லி இந்த மாதிரி நிறைய படம் ஹிட் ஆயிருக்கு. பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அடுத்தடுத்த ஷோ வந்து ஃபுல்லாகிறத கூட பார்த்துருக்கோம். ஸோ இந்த படமும் அந்த மாதிரி ஆனால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. Thank you ma'am.
Thank you.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க.
நீங்க எது ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தீங்க இந்த படத்தை?
என்ஜாய் பண்ணி இல்லை, ஃபீல் பண்ணி பார்க்க வேண்டிய படம் அந்த படம். அந்த படம் படி பிரேம்ஜி வந்து ஒரு ஃபீல் குட் மூவியில் நடிச்சிருக்காரு. அதன்படி இந்த மாதிரி கதைகள் தேர்ந்தெடுத்தால் பிரேம்ஜிக்கு வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர் இருக்குது.
பிரேம்ஜி இந்த மாதிரி கேரக்டர்ஸ்ல பார்க்கறது அவருக்கு செட் ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது ஏற்றுக்கிற முடியாம தெரியும் வெளியில், ஆனால் படம் பார்க்கும்போது வந்து இந்த படம் பார்த்துட்டு ஒரு 5ஆவது நிமிஷத்துல அடாப்ட் ஆயிருவீங்க. அதுக்கப்புறம் படம் முடியும் போது அவனுக்கு உண்டான கோபமெல்லாம் உங்களுக்கு வரும். அந்த மாதிரி கண்டென்ட் இருக்குது.
ஓகே, நல்ல மெசேஜ் கண்டென்ட் இருக்க படம் அப்படின்னு.
ஆமாம், சோசியல் கண்டென்ட் இருக்குது. அதனால வந்து இது நிச்சயமாக வந்து ஒரு நல்ல ஃபீல் குட் மூவி இது.
ஓகே, படத்துல வந்து பிரேம்ஜியை தாண்டி மற்ற கேரக்டர்ஸ்க்கு என்ன மாதிரி இம்பார்ட்டன்ஸ் இருக்கு?
பிரேம்ஜியை தாண்டி அடுத்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு, பிரேம்ஜியுடைய பொண்ணு நடிச்சிருக்க பொண்ணு ஒரு பக்காவான இது பண்ணியிருக்காங்க. அப்பாவுக்கு ஈடு கொடுத்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருடைய ஃபீலே நல்லா இருக்கு. ரொம்ப ஃபீல் கொடுத்து நல்லா பண்ணியிருக்காங்க.
வெங்கட் பிரபு சார் வந்து ஒரு பாட்டு பாடியிருந்தாங்கன்னாங்க. அந்த பாட்டு வந்து எப்படி இருக்கு படத்துல ஆக்சுவலி?
அது பல வருஷங்கள் கழிச்சு ஒரு பேத்தாசு இல்லாமல் ஒரு மெலடி இல்லாமல் ஒரு ஃபீல் குட்டு ஒரு சாங் ரொம்ப செமையாக பண்ணியிருக்காங்க. வெங்கட் ஜிகேவி மியூசிக்கில் வந்து கருப்பையாமுருகன் சார் வரிகளில் ஒரு வெங்கட் பிரபு பாடின பாட்டு உண்மையிலே மனசை பிசைகிற மாதிரி ஒரு பாட்டு. ஆடியோ சரி, விசுவல் சைடில் பார்க்கும்போது மேக்கிங் பக்காவாக இருந்துச்சு.
இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறீங்களா இல்ல?
நிச்சயமாக பிடிக்கும். ஏன்னா இப்போ இருக்கிற பசங்களுக்கு எல்லாமே ட்ரெண்டிங் மலையாள படம் தானே. ஸோ மலையாள படத்தை தேடி போகாமல் இருக்கணும்னா ஹீரோஸ் எல்லாம் எங்ககிட்ட இந்த சினிமா தமிழ் சினிமாவில் இருக்கவங்ககிட்ட நல்ல கதை கேட்டு வரணும். அது பிரேம்ஜி ஆல்சோ அவங்களும் அந்த மாதிரி கதை கேட்டு வந்தாங்கன்னா உண்மையிலே இந்த மாதிரி வருஷத்துக்கு 100-150 படம் நல்ல படம் வெளியில் வரும்.
Okay, thank you sir.
Thank you.
பிரேம்ஜியை வந்து இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல காட்டணும்ன்ற ஐடியா எப்படி வந்தது? ஏன்னா அவரை நம்ம ஃபன்னாவே பார்த்துட்டு இந்த ஒரு பாட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இந்த படம் சம்மந்தமாக முக்கியமாக எல்லாருமே கேட்குற கேள்வி இந்த கதையை பற்றியோ அதை பற்றியோ ரெண்டாவது பிரச்சனை. முதல்ல இந்த பிரேம்ஜி அந்த படத்துக்குள்ள எப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னு தான். இந்த கதையை பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா யாரை வச்சு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு கமர்ஷியலான ஹீரோ 4-5 பேர் யோசித்தேன். சொல்லப்போனால் பேசக்கூட செஞ்சேன். பட் அப்புறம் மறுபடியும் யோசிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த கதை யார் கமர்ஷியலான ஹீரோ பண்ணும்போது ஒரு வழக்கமான 10ஓட 11 படமாக மாறிட வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து கவனிக்கப்படணும் அப்படிங்கிறதுனால வேற ஒரு விஷயத்தை நம்ம யோசிக்கணும் அப்படின்னு சொல்லி பிரேம்ஜியை நான் யோசித்தேன். பிரேம்ஜி பார்த்தீங்கன்னா நிறைய காமெடி, ஒரு சேஷ்டையான ஆர்டிஸ்ட்டு. அவரும் இதை வச்சு இந்த படத்தை பண்ணால் நிச்சயமாக கவனிக்க வைக்கப்படும் அப்படின்னு நான் நம்பினேன். அதனால் அவர் அந்த படத்தில் கொண்டு வந்து அவரும் கதை கட்ட ரொம்ப பிடிச்சி போய் படத்துக்குள்ளே வந்தார். நான் எப்படி நினச்சேனோ அதே மாதிரி நடிச்சு கொடுத்தாரு. அவருடைய வழக்கமான அந்த சேஷ்டைகள், காமெடிகள் எல்லாத்தையும் விட்டுட்டு 100% அந்த கதைக்குள்ளே பொருத்தமாக நடித்தார். அது ரொம்ப வெற்றியாக இன்றைக்கி கிடச்சிருக்கு. ரொம்ப நன்றி.
ஓகே சார், எப்படி ரெஸ்பான்சஸ் பார்க்கும்போது ஒரு டைரக்டரா என்ன மாதிரி ஒரு இது இருக்கு?
உண்மையிலுமே ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி படங்களுக்கு கொஞ்சம் முன்ன பண்ண கூட ரெஸ்பான்ஸ் சமயத்தில் இருக்கலாம். அதை நம்ம வந்து காதில் வாங்கி தேவைன்னா நல்ல படைப்புகள் போய் சேர்றதுக்கு கொஞ்சம் தாமதமாக கூட ஆகலாம். ஆனால் நம்ம நல்ல படைப்பு, நல்ல படம் எடுத்திருக்கோம். அதற்கு படம் பார்த்த அத்தனை பேருமே ஒருவர் கூட வந்து தப்பான விமர்சனம் பண்ணல. நிச்சயமாக நல்ல படத்தை எடுத்துறீங்க, இன்றைக்கி தேவையான படம்னு சொல்லிட்டு பத்திரிகையிலையும் டிவிலையும் உங்களை மாதிரி மீடியாக்கள்லையும் படத்துக்கு பெரிய சப்போர்ட் பண்ணுறாங்க. நிச்சயமாக அந்த படம் ஒரு மாபெரும் வெற்றி படம் தான். அதில் எந்த வித மாற்றத்துக்கு கருத்து கிடையாது. பொருளாதார ரீதியாக முன்ன பண்ண இருந்தால் கூட இந்த படம் படைப்பு ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவும் மிகப்பெரிய வெற்றி படமாக நான் கருதுகிறேன்.